பட்டு போன்ற மேனிக்கு பாலில் செஞ்ச சோப்பு போடுங்க, நல்லா கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா கதைங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பொன்னாங்கண்ணி அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா பட்டு போன்ற மேனி கிடைக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். குக்கரில் துவரம்பருப்பு கழுவி சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சாறு தக்காளி பழத்தையும் வெட்டி போட்டு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருந்த பொன்னாங்கண்ணி கீரையில் நம்ம வேக வச்ச பருப்பு கழுவியும் தூக்கி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நல்லா வேக விடுங்க. சிம்மில் போட்டு வேக விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் எப்போவுமே குக் பண்ணாதீங்க. சிம்மில் போட்டு நல்லா கலந்து விட்டு அடி ஒட்டாமல் வேக விடுங்க. உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவும், ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அது கூடவே ஊற வச்சுருந்த ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா அதையும் சேர்த்து நல்லா மைய தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை இப்போ இந்த கீரையில் சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரும்போதே நல்லா கமகமான்னு வாசனை வரும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா தேங்காய் வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் அளவான டைமில் சிம்மில் போட்டே கொதிக்க விடுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பிடிக்கணும் தாராளமாக நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே வரமிளகாவும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த கீரையில் சேர்த்து ஊற்றி லாஸ்ட்டாக ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா சும்மா கம கமன்னு ponnanganni keerai kootu தயாராகிடுச்சு. இது நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிட்லாம், இல்லை சைடில் தொட்டுக்கவும் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக கீரை சாப்பிடாத குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொன்னாங்கண்ணியை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு பட்டு போன்ற மேனி கிடைச்சே தீருங்க. அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க.